இன மத வேறுபாடுகளை கடந்து இந்து, கிறிஸ்தவர், பௌத்தர் ஆகிய மதத்தினர் இஸ்லாமியர் சமூகத்துடன் ஒன்றிணைந்த நோன்பு திறப்பு நிகழ்வொன்று இங்கு பண்டார் சரம்பான் செலத்தானில் நடைபெற்றது. அப்பகுதி அமானா கட்சி கிளை தலைவர் கலைச்செல்வம் முனியப்பன் ஏற்பாட்டில் அவரின் மனைவி பிள்ளைகளின் சமையலோடு அவரது இல்லத்தில் நடைபெற்றது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த நோன்பு துறப்பில் இந்திய முறைப்படி சமைக்கப்பட்ட உணவு வகைகளை வாழை இலை சாப்பாடாக பரிமாறப்பட்டது. இதனை அந்நிகழ்வில் கலந்து கொண்ட மலாய் முஸ்லிம் அன்பர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதுதான் மலேசியர் என்ற உணர்வை பிரதிபலிக்கும் நிகழ்வு என்றும் பெருமிதம் கொண்டு அதனை ஏற்பாடு செய்த கலைச்செல்வம் மற்றும் அவர்தம் குடும்பத்தை வெகுவாக பாராட்டினர். நாட்டில் இன மதத்தினர் மத்தியில் ஒற்றுமை உணர்வை தூண்டவும் வளப்படுத்தவும் இது ஒரு புதிய முயற்சி என நெகிரி செம்பிலான் இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் டத்தோ கனகராஜா ராமன் கூறினார். தமது வாழ்நாளில் நோன்பு பெருநாள் காலங்களில் எத்தனையோ நோன்பு துறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு இந்து குடும்பத்தில் இந்திய உணவுகள் சமைத்து வாழை இலையுடன் பரிமாறிய விருந்து உபசரிப்பில் மலாய்க்காரர்கள், சீனர்கள், இந்தியர்கள் என மூவினத்தாரும் கலந்து கொண்ட நிகழ்வாக இது அமைந்திருப்பது தம்மை வியக்க செய்துள்ளது என கூறினார். இன்று நாட்டில் இனங்களுக்கு இடையில் மதவாத போக்கு தலைவிரித்தாடுகிறது. அதிலிருந்து விடுபட்டு அனைவரும் ஒன்றுபட்ட சமூகமாக மலேசியர் என்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்ற உணர்வை தூண்டுவதற்கு இந்த நோன்பு துறப்பு நிகழ்வை இந்திய பாரம்பரிய உணவை கொண்டு ஏற்பாடு செய்ததாக நெகிரி செம்பிலான் அமானா கட்சியின் செயலவை உறுப்பினருமான கலைச்செல்வம் முனியப்பன் கூறினார். ஒரு காலத்தில் பெருநாள் காலங்களில் மட்டுமல்ல, இயல்பாகவே அண்டை அயலார்கள் மலாய், சீனர், இந்தியர் என இன மத வேறுபாடுகள் இல்லாது ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக வாழ்ந்து வந்தோம். இன்று அச்சூழல் மாறிப்போய்விட்டது. அதனை திரும்ப கொண்டு வரவே இந்த நோன்பு துறப்பு நிகழ்வை ஒற்றுமை நிகழ்வாக தமது வீட்டில் தாம் ஏற்பாடு செய்ததாக கூறிய உலு கஞ்சோ கிராம தலைவருமான கலைச்செல்வன், ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியுடன் உணவுகளை பரிமாறிக்கொண்ட காட்சியை காண மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்க சாமல் தொகுதியிலேருந்து பேசுறோம். இன்னைக்கு நாலு இனமும் சேர்ந்து, நாலு இனம்னா நாலு மதமும் சேர்ந்து, கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், பூடா மதம், ஹிந்து மதம், நாலு மதமும் சேர்ந்து நாலு மத தலைவர்களும் வந்திருந்தாங்க. இன்னைக்கு நாலு பேர் நாலு மதமும் சேர்ந்து இங்க உள்ள மக்களும் சேர்ந்து இன்னைக்கு புக்கா பாச ப்ரோக்ராம் செஞ்சாங்க. அவ்வளோ ஆதரவு கிடைச்சி ஒரு ஹிந்து வீட்டில் வந்து மலாய்க்காரங்க ஒரு முப்பது பேர் கிட்ட வந்து சாப்பிட்டாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம். இதை குறித்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மக்களுக்குள்ள உள்ள அந்த ஒத்துழைப்பு இன்னும் இருக்கு, அது இல்லைன்னு கிடையாது. அது சில பேர் வந்து தவறா பயன்படுத்திக்கிறாங்க, அது தவறு. அது முடிஞ்ச அளவுக்கு இந்த மலேசியாலேருந்து விளக்க பார்க்கணும். நம்ம தாத்தா பாட்டி அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் அந்த ஒத்துழைப்பு, அந்த ஒன்றா இருக்கிறது எல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கு. சில பேர்னால இது பாதிக்கப்படக்கூடாது. இது தொடர்ந்து நம்ம எல்லாம் ஒத்துமையா ஒன்னா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
ம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த வேளையில என்ன நம்ம சொல்லிக்கிறோம்னாக்கா, இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு எனக்கு நான் நானும் எத்தனையோ வருஷம் அரசியல்லையும் இருக்கேன், எல்லாத்துலேயும் இருந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வு வந்து இது வரைக்கும் நானும் கலந்தது இல்லை. இதை ஏற்பாடு செஞ்ச அந்த அருமை நண்பருக்கு முதல்ல என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கா இந்த நோன்பு மாதத்தில் வந்து அந்த இனத்தையும் அந்த நோன்பு கொண்டாடுறவங்களை வந்து நம்ம ஒன்றும் சேர்க்கணுன்னாக்கா அது சிறிய சுலபமான காரியம் இல்லை. எல்லாத்துக்கும் அது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க, நாங்கள் நோன்பு திறக்கணும் அப்படின்னு. இந்த ஒரு மாசமும் அது ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவரோட நல்லெண்ணம், இவரோட அந்த ஒத்துழைப்பு, இவர் வந்து மக்களோட சேர்ந்து இருக்கிற இதை வந்து இது நல்லா காமிக்குது. எனக்கு கூப்பிட்ட குரலுக்கு எல்லாம் வந்திருக்காங்க. நாலு மூணு இடமும் இருக்கிற வேலையில அதே போல இந்த மற்ற மற்ற கலாச்சாரத்தை கொண்ட நான்கு பிரிவினர் இங்க வந்து சாப்பிட்றாங்கன்னா அதே ஒரு பெரிய விஷயம். அதே வேளையில வந்து நம்ம வந்து இந்த இலை சாப்பாடு கொடுத்துருக்கிறது வந்து அது வந்து நம்ம வந்து நிச்சயமா பாராட்டணும். ஏன்னாக்கா நம்ம வந்து நினைப்போம் அவங்க வந்து இலையில சாப்பிட மாட்டாங்க, பிளேட்ல தான் வைக்கணும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு கலந்துக்கிட்டதை பார்த்தேன், அவங்க அந்த அவங்களோட அந்த நோன்பு திறக்கும் நேரத்தை கூட அவங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம சிறப்பாக செய்யாது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நோன்பு முடிஞ்ச நேரத்திலேயே வந்து அவங்க ஒரு பிரேயருக்கு போவாங்க. அதை கூட அவங்க வந்து பெரிய மனசோட ஏற்றுக்கிட்டாங்கன்னாக்கா சபாஷ், வேற எதுவும் நம்ம சொல்ல முடியாது. சபாஷ். தொடர்ந்து இந்த வருஷத்தோட முடியா முடிக்காம வருஷ வருஷம் நிச்சயமா அவர் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோட எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.